இந்த வீடியோ ESM தம்பி youtuber, அவரோட பேரை எனக்கு தெரியாது சரியா, அவரு என் பேரை சொல்லி தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் முன்னாள் பிரசிடென்ட் என்னமோ அவரு தான் டிக்ளேர் பண்ற மாதிரி. உங்க பேர் தெரியாது, நீங்க 2 வாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாலே சார் உங்க youtube permission வேணும் அப்படின்னு. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, ஆல்ரெடி மல்டி டாக் அப்படிங்கிற ஒருத்தர் வச்சிருக்காரு, அதனால நான் அது கேட்காத சொல்ல முடியாது அப்படின்னு அதை விட்டுட்டேன். அது முடிஞ்சு நீங்களே கஜேந்திரன், youtuber Gajendran கிட்ட கேட்டிருக்கீங்க, அவர் கொடுப்பாரா? அவர் கொடுக்கல, அதனால அப்படியே போச்சு. இப்ப நிறைய கேள்வி நீங்க எங்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க யார் எங்கிட்ட கேட்கறது? நான் முதல்ல சொல்லியிருக்கேன், கஜேந்திரன் யூடியூபர்கிட்ட சொல்லியிருக்கேன், LKG பையன் கூட youtuber பண்ணுவான். உங்ககிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கு youtube பண்றதுக்கு? உங்களோட டோட்டல் சர்வீஸ் இருக்கு பாருங்க. நான் பட்டாளம் சர்வீஸ் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் உள்ள சர்வீஸ் இல்லை. எனக்கு நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க. அதுல முக்கியமா என்னன்னா, யூனிக் எக்ஸ்போர்ட்டோட மதுரையில நீங்க ப்ரொடெஸ்ட் பண்ணீங்க, ஈரோடுல நீங்க ப்ரொடெஸ்ட் பண்ணீங்க. ஜென்டில்மேன், 2012ல இருந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் நான், தெரியுமோ? நீ இப்பதானே யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கு போய் ப்ரொடெஸ்ட் பண்ண, இப்ப என்ன பண்ற யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கு? இப்ப யூனிக் எக்ஸ்போர்ட்டோட கேஸ் ரெஜிஸ்ட்ரேஷனோட மெயின் ஆர்கனைசரே வந்து தமிழ்நாடு ex serviceman convention organisation president M Palani தான். நீங்க எங்க இருக்கீங்க? அடுத்தது என்ன நீங்க சொல்லியிருந்தீங்க? 2500 ரூபா வாங்க. ஏப்பா அவ்வளவு கஷ்டமா இருக்கா? நீ எங்க மேல கேஸ் ஃபைல் பண்ண, 2500 ரூபா வாங்க பாப்புங்க. நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியுமா? எல்லாருக்கிட்டையும் 15,000 ரூபா கலெக்ட் பண்ணீங்க. அன்ட்டு நீங்க உங்க வக்கீல் தான் எல்லாம் பண்ணியாச்சுன்னு ஒரு youtube விட்டீங்களே, அந்த வக்கீல் அந்த எல்லா கலெக்ட் பண்ண 15,000 மட்டும் எடுத்துட்டு அவர் போயிட்டாரு, அப்காண்டன்ட் அவரும். அதுக்கு மேல நீங்க என்ன பண்ணீங்க?
பார் கவுன்சில போய் அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. அது முடிஞ்சு இப்போ வர 50% கிடைச்சிருக்கு, இன்னும் 50%. நீங்க எத்தனை கலெக்ட் பண்ணீங்க, நீங்க யாருகிட்ட கலெக்ட் பண்ணீங்க, எப்படி யூடியூப்னு எப்பாவது நான் பேசியிருக்கேன்னா? பின்ன ஏன் என் மேல இவ்வளவு அக்கறை? எனக்கு தெரியும். உங்களுக்கு உங்களோட யூடியூப் நடக்கணும்னா TNESM convention president பழனியோட பேர் போட்டா தான் அந்த டிஆர்பி வரும், இல்லாட்டி வராது. இல்லாட்டி யாரும் பார்க்க மாட்டாங்க. யூடியூப் கஜேந்திரர் ஆவடியில செக்யூரிட்டி, நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் இதுவரை அதை பத்தி எனக்கு தேவையும் இல்லை. நீங்க என்ன பண்ணாலும் என்ன, என்னை பத்தி ஏன் நீங்க பேசுறீங்க, இது பண்ணுங்க இது பண்ணக்கூடாது அப்படின்னு? நீ யாருப்பா என்ன கிளாஸ் எடுக்கிறதுக்கு? உங்க யூடியூப் நீங்க இவ்வளவு வாட்டி யூடியூப் ஏதாவது யூடியூப் பத்தி பேசியிருக்கிறேன்னா என்ன பேசியிருக்கிறேன் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஈரோடு எம் பழனியப்பன் இப்ப வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நீங்க என்ன எனக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க? சர்வீஸும் பிசினஸும். ஜென்டில்மேன், பிசினஸ் இருந்தா மட்டும்தான் சர்வீஸ் பண்ண முடியும், சரியா? இந்த பேசிக் நாலேஜ் இல்லையா உனக்கு? எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு பென்ஷன் வாங்குறீங்களா? சர்வீஸ் பர்சன் அப்படின்னு சம்பளம் வாங்குறீங்களா? ஏன் வாங்குறீங்க? அது வந்து ஒரு நோபல் சர்வீஸ். ஏன் அப்படின்னா அந்த ஓத்துல அந்த நம்ம ப்ராமிஸ் பண்றதுல நாட்டுக்காக உயிரையே தியாகம் பண்ற ஒரே ஒரு சர்வீஸ் வந்து ராணுவ சர்வீஸ் தான் இருக்கு. அதனாலதான் அதுக்கு சர்வீஸ் சொல்றது. அதனால சம்பளம் வாங்காது இருக்கீங்களா? ஏது ஒரு பிசினஸ் பண்ணி அந்த கிடைக்கிற ப்ராஃபிட்ல எக்ஸஸா இருக்கிறத கொண்டு போய் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஆஸ்பத்திரி கட்டுவாங்க, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கட்டுவாங்க, குழந்தைகளுக்குள்ள பார்க்கு கட்டுவாங்க. அப்பதான் சர்வீஸ் பண்ண முடியும். சர்வீஸ் அப்படிங்கிற அடிப்படை அதோட ப்ரொஃபைல் என்ன தெரியுமா? நோட் பண்ணீங்க. சர்வீஸ் என்ன தெரியுமா? பிசினஸ் என்ன தெரியுமா? யாருக்கு கிளாஸ் எடுக்கிறேன்? பிசினஸ் இல்லாட்டி சர்வீஸ் பண்ண முடியுமா? சர்வீஸ் அந்த ப்ராவர்ப்ஸ் என்ன உனக்கு தெரியுமா? எழுதிக்கோ. Passion for God, compassion for humanity, அதுதான் சர்வீஸ் தெரியுமா? டிக்ஷனரி எடுத்து பாருங்க, இல்லைன்னா சர்ச் பண்ணுங்க கூகுள்ல போய், கிடைக்காது. ஏன்னா அதெல்லாம் உள்ளிருந்து வர்ற ஒரு ஐட்டம், இந்த டிராமா விடுற ஐட்டம் கிடையாது. இல்லாட்டி இங்கிலீஷ் தெரிஞ்ச எல்லார்கிட்ட கேளுங்க, சரியா?
சர்வீஸ் என்ன, பிசினஸ் என்ன, 2500 ரூபாயோட கணக்கு. நீ யாரப்பா உனக்கு வந்து கணக்கு கொடுத்து, நீ யாரு என்ன? பாதிக்கப்பட்டவர்கள் 2500 ரூபாய் கொடுத்தவங்க யாருகிட்ட கொடுத்தாங்க அவங்க கிட்ட கேட்கட்டுமே, நீ யாரு இடையில மீடியேட்டர்? அதுக்கு வந்து யூடியூப் கஜேந்திரன் சரியான கேள்வி. அவரே வந்து அடுத்தவர் பேசுறதை திருடிட்டு என் பேரை போட்டு டிஆர்பி பண்ணிக்கிட்டு இருக்காரு. டிஆர்பின்னு உள்ள மீனிங்கே ஃபர்ஸ்ட்ல என்னன்னு போய் பாருங்க, அது தெரியுமா? தம்பி ESM தம்பி யூடியூப், நீங்க வந்து என்ன ப்ரொமோஷனுக்கு வேண்டி யூடியூப் வச்சிருக்கீங்கன்னு தெரியாது. தமிழ்நாடு ex serviceman convention organisation president யூடியூப்ல ஹெட்டிங்கே படிச்சு பாருங்க. யூனிவர்ஸ்லி அந்த மாதிரி ஹெட்டிங் எங்கேயுமே இருக்காது. அதுதான் யூனிக் யூடியூப். அதனால நீங்க எனக்கு கிளாஸ் எல்லாம் எடுக்க வேண்டாம், அதோட முடிஞ்சது. மதுரையில பண்ணீங்க, ஈரோட்ல பண்ணீங்க, அவ்வளவுதான், உங்களோட கெப்பாசிட்டி முடிஞ்சது. இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஈரோடு பழனியப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நீங்க ஹைலைட் எல்லாம் போட்டோ எல்லாம் போட்டு உங்களோட வக்கீல்கிட்ட அட்வொகேட் கிட்ட இவர் தான் எல்லாம் பண்ணியாச்சு, இவர் தான் பெயில் பண்ணியாச்சு, அவர் இப்ப எங்க இருக்காங்க? ஆனா TNESM கன்வென்ஷனோட லீகல் அட்வைசரோட மேல் பார்வையில தான் இன்னைக்கு டாக்குமெண்டே இங்க நடக்குது. அது பிரகாரம் தான் கேஸே ரெஜிஸ்டர் பண்றது. தனியாய் போய் பண்ணி உங்க சார்ந்தவர் எவ்வளவு பேருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத திரும்பி போயாச்சுன்னு தெரியும். உங்களுக்கெல்லாம் கவுண்டர் கொடுக்கறதுக்குள்ள டைம் இல்லை. என்னமோ பெரிய ஞானிகள் மாதிரி யூடியூபர் கஜேந்திரனும் யூடியூப் என்ன ESM தம்பியும் அது கேட்கணும். RTI கேள்வியா? அது RTIல தானே கேட்கணும், எங்கிட்ட ஏன் கேட்கறீங்க? RTIல கேள்வி வெரி சிம்பிள். இன்னைக்கு இந்தியாவில இருக்கிற எத்தனையோ லீடர்ஸ் எத்தனையோ காலகட்டத்தில் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஒரு நாளைக்கு அமெரிக்கா கேட்கல, ஒரு நாளைக்கு ஜெர்மன் கேட்கல, ஒரு நாளைக்கு ரஷ்யா கேட்கல. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணப்போ எல்லா கண்ட்ரியும் கேட்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால எது உண்மையோ அதுதான் உண்மை. இந்த டிராமாட்டிக் எல்லாம் TNESM convention president ஏன் பழனிக்கிட்ட கிடையாது. இப்பயும் சொல்றேன் பாருங்க, கேஸ் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு டாக்குமெண்டேஷன் அண்ட் ப்ராசஸ் சார்ஜ் யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ அவங்க கொடுக்கணும். யாருக்கெல்லாம் கொடுக்க முடியாதோ அவங்களுக்கு நாங்களே பண்ணிட்டு இருக்கோம். அது வர்றவங்களுக்கு தெரியும், அது உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையில்லை. அது இல்லாத யூனிக் எக்ஸ்போர்ட்ல பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லாத, ஸ்கூல் ஃபீஸுக்கு கட்ட முடியாத அவங்களுக்கும் TNESM convention president help பண்ணிட்டு இருக்காரு. தெரியுமோ? தெரியாது. அது மட்டும் இல்ல, ப்ரொவிடன்ஸ் ட்ரேடிங் கார்பரேஷன்ல நிறைய பேர் மாட்டிக்கிட்டு எக்ஸ் சர்வீஸ்மேன், அவரதும் இப்ப கூடிய சீக்கிரம் அவரே முன் வந்து கொடுக்க போறாங்க. அதுவும் என் தலைமையில் தான் நடக்க போகுது. அதனால எங்கேயோ மூலையில உட்கார்ந்து ஒரு youtube விடுறது கிடையாது. கிரவுண்டில் மக்கள் கூட யாரு டெடிக்கேஷனோட ஒர்க் பண்றாங்களோ அதுதான் சர்வீஸ். நேர்மையாக அதுல பணம் வாங்குறாங்க, பணம் வாங்கல, அதெல்லாம் கான்செப்டே கிடையாது. பணம் இருந்தா தான் சர்வீஸே பண்ண முடியும். இப்போ 10 பேருக்கு ஒரு டிஷர்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா எங்க போய் டிஷர்ட் எடுத்து கொடுப்பாங்க? அது பணம் வேண்டாமா? சொந்த காசு இருந்தாச்சுன்னா போட்டுடலாம். இல்லாட்டி பிசினஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணி அந்த ப்ராஃபிட்ல நீங்க பிசினஸே பண்ணாத மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி யூனிக் எக்ஸ்போர்ட்ல மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு உள்ள ஒரே டெண்டன்சியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இந்த தமிழ்நாடு ex serviceman convention organisation president M. Palaniappan. அது சொல்லவும் கூட தெரியாதவங்க நிறைய பேர் பேக்டோர் என்ட்ரியில நான் தான் நான் தான், அதுக்கு 2200 ரூபா, அதாவது இயர்லி வந்து சப்ஸ்கிரிப்ஷன், என்னெல்லாம் டிராமா. அதுக்கு நீங்க வந்து எங்கிட்ட கேள்வி கேட்டுருக்க, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிருங்க. உங்க youtube நீங்க வந்து அதை நீங்க உங்களோட என்ன பிசினஸா இல்ல ப்ரொமோஷனா அதெல்லாம் எனக்கு தெரியாது. Tamil Nadu ex serviceman convention organisation president M. Palani YouTube only for the welfare of ex serviceman and அவங்க சார்ந்தவங்க. உங்களுக்கு அது பார்க்கணும் அப்படின்னா என் பேரை யூஸ் பண்ணாதீங்க. தமிழ்நாடு ex serviceman convention organisation use பண்ணாதீங்க. அது உங்களுக்கே ஷேம். தமிழ்ல சொன்ன வைக்கிறது. அதாவது அவங்கவங்களுக்கு ஒரு தனிமை, அந்த ஸ்பெஷாலிட்டி இருக்கணும், அந்த ஓன் கிரியேஷன், அதுதான் best. Okay, thank you very much. Vande Mataram.